උඹලට මෙච්චර කල් රජේ හොරා හොයාගන්න බැයිද? එහෙනම් අපි සල්ලි දාන්න ඕනේ නැහැ බැංකුවේ.
மட்டக்களப்பில் பெரும் அட்டகாசங்களை செய்து வரும் அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் தனக்கு உயிராபத்து உள்ளது எனவும் உடனடியாக பாதுகாப்பை அதிகரிக்கும்படியும் அரசாங்கத்துக்கு கடும் நிபந்தனை. ஜனாதிபதி நிதியத்திலிருந்து எந்தவித பதிவுகளும் இல்லாமல் நூற்றி முப்பது கோடி ரூபாய் காணாமல் போனது. விசாரணைகளில் சிக்கிய மஹிந்த ரணில் கோட்டாபய. மாறு வேடத்தில் பாடசாலை சீருடையுடன் பாடசாலைக்குள் உள்நுழைந்த rohan olugala. தீயாக பரவும் காணொலிகள். கெசல்பத்ர பத்மே போதைப் பொருள் கடத்தல் மாத்திரமல்ல, ஆயுத கடத்தலிலும் ஈடுபட்டுள்ளார். விசாரணைகளில் வெளிவந்த அதிர்ச்சி. பத்மே கைது செய்யப்பட்டிருக்காவிட்டால் இலங்கையின் மிக பெரும் நடிகராகியிருப்பார். பத்மேவுடன் தொடர்பில் இருந்த நடிகைகள் அவரை நடிகராக்குவதற்காக முயற்சி செய்த விடயம் அம்பலம். விசாரணைகளில் வெளிவரும் மர்மம். என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கள், இஸ்லாமிய தீவிரவாதிகள் என்னை சுட்டுக் கொல்லப் போகின்றார்கள். ஞானசார தேரர் அரசாங்கத்திற்கு அவசர கடிதம்.
උඹලට මෙච්චර කල් රජේ හොරා හොයාගන්න බැයිද? එහෙනම් අපි සල්ලි දාන්න ඕනේ නැහැ බැංකුවේ.
தனது உயிருக்கு தொடர்ந்து அச்சுறுத்தல் இருப்பதாக தெரிவித்துள்ள மட்டக்களப்பு மங்களராமயத்தின் விகாராதிபதி அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் ஜனாதிபதி மற்றும் பாதுகாப்பு செயலாளரிடம் தனது உடனடி பாதுகாப்பு வழங்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தன் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலில் தொடர்புடைய சந்தேக நபர்கள் தலைமறைவாக இருப்பதாகவும் தேரர் தெரிவித்துள்ளார். ஆகஸ்ட் முப்பதாம் தேதி தனது பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்ட ஐந்து சிவில் பாதுகாப்பு படை அதிகாரிகள் நீக்கப்பட்டனர். இது ஒரு கடுமையான பாதுகாப்பு இடைவெளியை உருவாக்கியது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மகா ஓயா சிவில் பாதுகாப்பு படை கட்டளை அதிகாரியுடனான கலந்துரையாடலை தொடர்ந்து இந்த நீக்கம் செய்யப்பட்டதாகவும் தேரர் கூறியுள்ளார். அம்பாறை பன்சல ரஜமக விகாரையில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே தனக்கு அரசாங்கம் பாதுகாப்பை வழங்க வேண்டுமென அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் குறிப்பிட்டுள்ளார். துபாயில் நடைபெற்ற புத்தாண்டு கொண்டாட்டத்தில் அறிமுகமான தென்னிலங்கை நடிகையொருவர் பாதாள உலகக்குழு உறுப்பினரான கெசல்பத்ர பத்மேவை திரைப்பட தயாரிப்பில் ஈடுபடுமாறும் திரைப்படத்தில் நடிக்க வருமாறும் அழைப்பு விடுத்துள்ளார். இதன்படி குறித்த தகவலின் உண்மைத்தன்மை தொடர்பில் சம்பந்தப்பட்ட நடிகைகளிடமிருந்து வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் குறித்த உரையாடல் தொடர்பாக கெசல்பத்ர பத்மேவிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது தடுப்பு காவலில் உள்ள கெசல்பத்ர பத்மேவிடம் தொடர்ந்தும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
இந்த நிலையில் துபாயில் கெசல்பத்ர பத்மே தென்னிலங்கையின் நடிகைகள் சிலருடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் பத்மேவின் கையடக்க தொலைபேசிகளில் காணப்பட்டுள்ளது. இவ்வாறு புகைப்படங்களில் உள்ள தென்னிலங்கையைச் சேர்ந்த நடிகைகள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவு தற்போது விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. இது தொடர்பில் தென்னிலங்கை நடிகைகள் பலரும் தமது வாக்குமூலங்களை வழங்கியுள்ளனர். இதேவேளை கெசல்பத்ர பத்மேவின் கருப்பு பணம் குறித்த நடிகைகள் மூலம் வெள்ளையாக்கப்பட்டதா என்பது தொடர்பிலும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஜனாதிபதி நிதியத்திலிருந்து ஐம்பத்தி ஆறு நாடாளுமன்றம் மற்றும் மாகாண சபை உறுப்பினர்களுக்கு நூற்றி முப்பது கோடி ரூபாய்க்கும் அதிகமான மருத்துவ உதவிகள் வழங்கப்பட்டுள்ளதாக தேசிய தணிக்கை அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த நிதி ஒதுக்கீடுகள் இரண்டாயிரத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் வழங்கப்பட்டுள்ளதாக அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது. குறித்த அறிக்கையின்படி மருத்துவ உதவியாக ஐம்பத்தி ஆறு நாடாளுமன்றம் மற்றும் மாகாண சபை உறுப்பினர்களுக்கு பதிமூன்று கோடியே பதிமூன்று லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி நூற்றி பத்து ரூபாய் வழங்கப்பட்டாலும் இந்த நிதியுதவியை வழங்குவதில் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் முறையாக பின்பற்றப்படவில்லை என்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக முறையான விண்ணப்பத்தை சமர்ப்பித்தல், விண்ணப்பதாரியின் மாதாந்திர வருமான வரம்பு, பிரதேச செயலாளரின் அறிக்கை அல்லது நிதி சொத்துக்களின் மதிப்பீடு மற்றும் மருத்துவ உதவிக்காக வழங்கக்கூடிய தொகையின் வரம்புகள் ஆகியவை இந்த உதவியை வழங்கும் போது கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படவில்லை எனவும் அறிக்கையில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த பரிவர்த்தனைகள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவு விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அதன் முடிவுகளின் அடிப்படையில் மேலும் சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி நிதியத்திலிருந்து கடனாக பணம் வழங்குவதற்கு எந்த ஏற்பாடும் செய்யப்படவில்லை. எனினும் இரண்டு எம்பிக்களுக்கு மீள செலுத்தக்கூடிய அடிப்படையில் மருத்துவ உதவி வழங்கப்பட்டுள்ளதாகவும் தணிக்கை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிதி முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச, மைத்திரிபால சிறிசேன, கோட்டாபய ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்கே ஆகியோரின் பதவிக்காலத்தில் அங்கீகரிக்கப்பட்டமை தற்போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் மிக விரைவில் இது சார்ந்து சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையில் அண்மையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய சம்பவங்களில் ஒன்றே செவ்வந்தி மற்றும் அவர்களது குழுவினர் கைது செய்யப்பட்ட விடயம். அதற்கு முன்னர் இந்தோனேசியாவிலிருந்து பாதாள உலகின் தலைவர்கள் என்று சொல்லப்படும் கெசல் பத்ர பத்மே, கொமாண்டோ சலிந்து, பெக்கோ சமன், லஹிரு போன்றவர்கள் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டனர். இவற்றின் பின்னால் இருந்தவர் மேல் மாகாண குற்றத்தடுப்பு பிரிவின் பொறுப்பதிகாரியாக கடமையாற்றும் ஏ எஸ் பி rohan olugala ஆவார். அவர் விசேட அதிரடிப்படையின் பொறுப்பாளராகவும் உள்ளார். இவரது துணிச்சலான நடவடிக்கைகள் வெகுவாக பாராட்டப்பட்டன. மேலும் யார் இவர் என்றும் பலரால் தேடப்பட்டு வந்தது. இந்த நிலையில் rohan olugala அவர்களின் புகைப்படங்கள் மற்றும் காணொலிகள் தற்போது சமூக வலைத்தளங்களில் பிரபலமாகி வருகின்றன.
அதாவது rohan olugala அவர்கள் பேக் டு ஸ்கூல் எனப்படும் பழைய மாணவர்கள் பல்வேறு ஆண்டுகளுக்கு பின்னர் தமது பாடசாலைகளுக்கு செல்லும் நிகழ்வின் போது கலந்து கொண்டுள்ளார். கொழும்பு தெர்ஸ்டன் கல்லூரியின் பழைய மாணவரான ஒலுகலவும் தமது பள்ளி பருவத்தை மீட்டெடுக்க பாடசாலை சீருடை அணிந்து பாடசாலைக்கு மீண்டும் சென்று அங்கே தமது நண்பர்களுடன் உரையாடி மகிழ்ந்த காணொலிகளும் தற்போது வெகுவாக பரவி வருகின்றது. பாதாள உலக குழுவைச் சேர்ந்த ஒரு குழு தன்னை படுகொலை செய்ய தயாராகி வருவதாகவும் தனக்கு பாதுகாப்பு அளிக்க இரண்டு அமைச்சர்களுக்கு வழங்கப்படும் பாதுகாப்புக்கு நிகரான அதிகாரிகளை வழங்குமாறும் கோரி கலகொட அத்தே ஞானசார தேரர் பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துய்கொந்தாவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். ராஜகிரியவில் உள்ள தனது விகாரைக்கு புலனாய்வு அதிகாரிகள் சென்று இந்த அச்சுறுத்தல் குறித்து தனக்கு தெரிவித்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்பு செயலாளருக்கு அவர் அனுப்பிய கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: நாட்டில் நீண்ட காலமாக உருவாகியுள்ள உலகளாவிய பயங்கரவாதம் மற்றும் இஸ்லாமிய தீவிரவாதம் குறித்து நான் பல்வேறு வெளிப்பாடுகளை வெளிப்படுத்தியுள்ளேன். மேலும் அந்த தீவிரவாதத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள நமது பாரம்பரிய முஸ்லிம் சமூகத்தை அந்த அடக்குமுறை சக்திகளிடமிருந்து காப்பாற்றுமாறு நாங்கள் கோரிக்கை விடுத்துள்ளோம். மேலும் அவர்களின் பல தகவல்களையும் தங்களிடம் ஒப்படைத்துள்ளோம். அவற்றை நாங்கள் நாட்டிற்கு தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். சில வாரங்களுக்கு முன்பு கிழக்கு மாகாணத்தின் ஏறாவூர் பகுதியில் வெள்ளிக்கிழமை ஜிம்மா பிரசங்கத்திற்கு பின்னர் அங்கு வந்த அனைவருக்கும் ஏராளமான துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டன. ஹாசிம் என்ற இளைஞன் மற்றும் ஞானசார தேரர் மற்றும் அவர்களுக்கு பின்னால் இருந்த மற்றவர்களை ஷெரியா சட்டத்தின்படி விசாரித்து கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. லிபியா கடாபி என்ற குழுவால் வாட்ஸ்அப் மூலம் இந்த செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் தான் உள்ளிட்ட அமைப்புகளால் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு முதல் இஸ்லாமிய தீவிரவாதிகள் செய்யவிருந்த ஒரு பெரிய அழிவை தடுக்க முடிந்தது. இவ்வளவு பெரிய தியாகத்தை செய்தாலும் எனக்கு ஆபத்து ஏற்படும் அபாயம் உள்ளது. நான் தகுந்த பாதுகாப்பை கோரியுள்ளேன். ஆனாலும் இன்னும் இதை பெறவில்லை. எனக்கு முன்னைய அரசாங்கங்களில் விஐபி பாதுகாப்பு வழங்கப்பட்டது. இந்த அரசாங்கம் தனக்கு பாதுகாப்பு பொருத்தமென கருதும் போது தனக்கு இரண்டு அமைச்சர்களுக்கு வழங்கப்படும் பாதுகாப்பை வழங்க வேண்டும் என கலகொட அத்தே ஞானசார தேரர் கோரிக்கை விடுத்துள்ளார். கெசல்பத்ர பத்மே சட்டவிரோத ஆயுத கடத்தலில் ஈடுபட்டுள்ளதாக மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவு உறுதிப்படுத்தியுள்ளது. அத்துடன் அவருடைய கருப்பு பணம் நாட்டின் பிரபல நடிகைகள் மூலம் வெள்ளையாக்கப்பட்டுள்ளதா என்பது குறித்து தொடர்ச்சியாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கெசல்பத்ர பத்மே ஆயுத கடத்தலில் ஈடுபட்டுள்ளதாக மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவுக்கு தகவல் கிடைத்ததை தொடர்ந்து அதன் பணிப்பாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் rohan ஒலுகலவின் நேரடி பார்வையிலும் தலைமை போலீஸ் பரிசோதகர் லிங்டன் டி சில்வாவின் வழிகாட்டுதலிலும் விரிவான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
இதன் அடிப்படையில் மினுவாங்கொடை பகுதியைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவர் நேற்று முன்தினம் காலையில் ஒரு கைத்துப்பாக்கி மற்றும் பதிமூன்று தோட்டாக்களுடன் கைது செய்யப்பட்டார். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அவர் கெசல்பத்ர பத்மேவுடன் நெருங்கிய தொடர்பை பேணியதாகவும் பத்மே அவருக்கு துப்பாக்கி ஒன்றை வழங்கியிருந்தமையும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் பல வர்த்தகர்கள் கெசல்பத்ர பத்மேவுடன் தொடர்பை பேணியிருந்தமையும் அவர்களுக்கு கெசல்பத்ர பத்மே பணத்தை வாங்கிய பின்னர் துப்பாக்கிகளை ஒப்படைத்துள்ளார் என்பதும் தெரிய வந்துள்ளது. இதன் அடிப்படையில் கெசல்பத்ர பத்மே ஆயுத கடத்தலிலும் ஈடுபட்டுள்ளார் என்பது தொடர்பான விடயங்கள் வெளிவந்துள்ளதாக மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவு உறுதிப்படுத்தியுள்ளது. வவுனியா மற்றும் கிரிபத்கொட உள்ளிட்ட பகுதிகளில் சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஆயுதங்களுடன் பிரவீன் என்ற பாதாள உலக குற்றவாளிக்கு தொடர்பு இருப்பதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள மூவரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளில் இந்த விடயம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் குறித்து விசாரிக்க சிறப்பு விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள காவல்துறையினர் சந்தேக நபரான பிரவீன் தற்போது வெளிநாடொன்றில் தலைமறைவாகியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சமீபத்தில் இந்தியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட மூன்று தமிழர்கள் கட்டுநாயக்காவில் உள்ள பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து பயங்கரவாத புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டனர். வல்வெட்டித்துறை பகுதியில் குண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவத்தில் இந்த மூன்று சந்தேக நபர்களும் தொடர்புடையவர்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருந்தது. இவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்ட வெடிகுண்டுகள் விடுதலை புலிகள் அமைப்பால் மறைத்து வைக்கப்பட்டவை என்றும் தெரிய வந்தது. இதேவேளை வவுனியா மற்றும் கிரிபத்கோட பகுதிகளில் ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவங்களிலும் சந்தேக நபர்கள் ஈடுபட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த மூன்று சந்தேக நபர்களிடமும் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் விதிகளின் கீழ் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு பிரவீன் என்ற நபர் தொடர்பான விடயங்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் மிக விரைவில் அவர் கைது செய்யப்படுவார் என்பதையும் போலீசார் அறிவித்துள்ளனர். கிளிநொச்சியில் சட்டவிரோத மதுபானம் தொடர்பில் சோதனை நடத்தச் சென்ற காவல்துறை சிறப்பு அதிரடி படை அதிகாரிகள் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் ஐந்து சந்தேக நபர்களும் ஐந்து பெண்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். ராமநாதபுரம் பிரதேசத்தைச் சேர்ந்த பதினாறு முதல் முப்பத்தி இரண்டு வயதுக்கு இடைப்பட்ட சந்தேக நபர்களும் இருபத்தி ஆறு முதல் நாற்பத்தி ஐந்து வயதுக்கு இடைப்பட்ட பெண் சந்தேக நபர்களுமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். ராமநாதபுரம் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட சுடலைக்குளம் பிரதேசத்தில் சட்டவிரோத மதுபான சுற்றி வளைப்பை நடத்தி சந்தேக நபர் ஒருவரை அதிகாரிகள் கைது செய்தனர். இதன்போது இரும்பு கம்பிகள் மற்றும் பொல்லுகள் சகிதம் அங்கு வந்த குழு ஒன்று அதிகாரிகளை தாக்கி சந்தேக நபரை விடுவித்துக் கொண்டு அந்த இடத்திலிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். இதையடுத்து அதிகாரிகள் மீது தாக்குதல் நடத்தியமை தொடர்பில் ராமநாதபுரம் காவல்துறை நிலைய அதிகாரிகள் குழு ஒன்று இந்த குழுவினரை கைது செய்துள்ளனர். தாக்குதலில் காயமடைந்த விசேட அதிரடிப்படையின் அதிகாரிகள் இருவர் கிளிநொச்சி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.